குல குலையா முந்திரிக்காய் நிறைய நிறைய சுத்தி வாழ்ந்த மாதிரி தான் இங்க குல குலையா மாங்காய் இந்த காணி ஒருக்கா சுத்தி பாருங்கன்ற மாதிரி தான். நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு தோட்ட காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. தோட்டம்னு சொன்னா தென்னை மாமரம் எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு தோட்டம். நான் தான் உங்கள் விதுஷன். எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இது நுணாவில் பொது நூலகத்துக்கு அண்மித்த பகுதியில இப்போது விற்பனைக்கு வந்திருக்குது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சாவச்சேரிக்கு அண்மித்த பகுதியில் ஒரு டவுனு கிட்டவ ஒரு தென்னந்தோட்ட காணி வச்சிருக்கணும்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா, வீட்டுக்கு அண்மித்த பகுதியில வச்சிருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா இந்த காணி அதுக்கு மிகவும் உரித்தான காணியாக காணப்படும். என்று சொன்னா இந்த காணி இப்போது விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த காணியானது எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா நுணாவில் பொது நூலகத்திலேருந்து சரியா 1 கிலோமீட்டர் தூரத்துல இந்த 20 பரப்பு காணி விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த காணி ஒரு பரப்பு 15 லட்சம் மாத்திரமே. 20 அடி கொண்டு தென்னைகள் வச்சிருக்காங்க. தென்னை கிட்டத்தட்ட 60 தென்னை கிட்ட வரும். தென்னையெல்லாம் காய்க்கிற பருவத்துக்கிட்ட வந்துட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணிக்குள்ள 20 காய்க்கிற மாமரங்கள் இருக்குது. அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஜாம் மரம், நல்ல பயன்தரு மரங்கள் இருக்குது. மாதுளை மரம் அப்படின்னு நெல்லி மரம், ஒரு பயன்தரு மரங்களோட சேர்ந்த காணி தான் இப்ப விற்பனைக்கு வந்திருக்குது. யாராவது உங்களுக்கு ஒரு தோட்டத்தை சாவச்சேரிக்கு அண்மித்த பகுதியில வாங்கி விட்டு பராமரிக்கணும் என்று ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு தான் இந்த காணொளி பயனுள்ளதாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். காணி மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அதோட சேர்ந்த மாதிரி ஒரு வீடொன்றும் இருக்குது. வீட்டுல கரண்ட் வசதி எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. பாருங்க, தேசி மரம் அப்படின்னு பயனுள்ள மரங்கள் நிறைய இருக்கின்றது. மாமரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா 20 மாமரம் எல்லாமே காய்க்கக்கூடிய பருவத்துல காணப்படுது. குல குலையா முந்திரிக்காய் நிறைய நிறைய சுத்தி வாழ்ந்த மாதிரி இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னா காணி ஃபுல்லா குல குலையா மாங்காய் தான் இருக்குது இந்த டைம்ல. இந்த காணிக்குள்ள நீங்க நினைக்கலாம் நல்ல தண்ணி கிணறா இல்லாட்டிக்கு உப்பு தண்ணியான்னு நினைச்சா இது ஒரு நல்ல தண்ணி கிணறு. 2 குழாய் கிணறு இந்த காணிக்குள்ள இருக்கின்றது. அதோட சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணி ஓனரால சொல்லப்படுற விலை ஒரு பரப்பு 15 லட்சம் மாத்திரமே. இந்த காணியை நேரில் சென்று பார்வையிடணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே திரையில இந்த நம்பர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த காணியை நீங்க பார்வையிட முடியும். அதோட இந்த சேனலை நீங்க முதன்முறையா பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்க.